பால நம்பியார் அதோடு விடலை. கொஞ்ச நேரம் கழித்து வந்து மரிகொழுந்தை கூப்பிட்றார். அம்மா வாம்மா, கேண்டீன் வரைக்கும் போய் டீ சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்றார். ஏன் ஏன் அப்படி உரிமையாக கூப்பிட்றாருன்னா, பால நம்பியாரும் மாணிக்கமும், அதாவது மரிக்கொழுந்தோட அப்பாவும் ரொம்ப ஃப்ரெண்டு. அது அங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாமே நல்லா தெரியும். அவங்க ஒன்றுக்குள்ளே ஒன்று மாதிரியே இருந்தாங்க. ஆனால் இவர் வந்து ஓஏ, அவர் ஃபீல்டு ஆஃபீஸர். இருந்தாலும் ரெண்டு பேரும் கேடர் வித்தியாசம் பார்க்காம, பதவி வித்தியாசம் பார்க்காம ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியுமே நல்லா பழகி வந்தாங்க. அப்போ அதனால் இந்த பொண்ணை மரிகொழுந்தை கேண்டீனுக்கு கூட்டிகிட்டு போய் டீ சாப்பிட்டு வரலான்னு சொல்கிறத பற்றி மற்றவங்க யாரும் எதுவும் நினைக்கல. அவர் அவ்வளோ அவர் அங்கே ரெண்டு பேரும் திக்காக இருந்ததுனால சரி நண்பன் பொண்ணு மேலேயும் அவருக்கு ரொம்ப பாசம் அதிகம்னு சொல்லி, அது இல்லாமல் அவர் வயசானவர் வேறு, சரி அப்படின்னு சொல்லி யாரும் அதை பற்றி ஒன்றும் கண்டுக்கலை. சரின்னு இவர் மரிகொழுந்தை கூப்பிட்டுட்டு கேண்டீனுக்கு வராரு. அப்புறம் இவர் சொல்கிறாரு, அம்மா நான் டீ சாப்பிட மட்டும் உன்னை கூட்டிகிட்டு வரல, உனக்கு நிறைய விஷயங்கள் சொல்லணும், ஆனால் ஆஃபீஸ்குள்ளே வச்சு சொல்ல முடியாது. சரின்னு சாயங்கால நேரம் வீட்டுக்கு போகிற நேரத்தில் உன்னை எங்கே வச்சு இந்த விஷயம்லாம் சொல்கிறது, அதுக்கெல்லாம் டைம் இருக்காது பாவம் உனக்கு வீட்டுக்கு போகிற நேரத்தில். ஆனால் ஆஃபீஸில் எல்லாத்துக்கு முன்னாடியும் சொல்ல முடியாதுல்ல, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட நிறையா விஷயம் உங்ககிட்ட பேசணும், டீ சாப்பிட்டுட்டே பேசுவோன்னு சொல்லி ரெண்டு பேரும் டீ ஆர்டர் கொடுத்துட்டு சொல்கிறாரு. அம்மா நீ எல்லா வேலையும் தெளிவாக கற்றுக்கிட்டேன்னா என்ன ஆகும்னா, ஆஃபீ எல்லா ஆஃபீஸரும் உன்னை விட்டு ஆள் இல்லைன்ற மாதிரி எல்லா வேலையும் நீ கற்றுக்கணும், எக்ஸாமினேஷன் எழுதணும், இந்த அலுவலகத்தில் வந்து பரீட்சைன்னு ஒன்று வருது, அதுக்கு மேலே எழுதி ப்ரமோஷன் வாங்கணும், மேற்கொண்டு நீ படிக்கணும், படித்து எல்லாம் தெரிஞ்சிட்ருக்கணும், எப்போ பார்த்தாலும் படிப்புலேயும் இருக்கணும். அப்படி இருக்கும்போது தானாக உன்னை பார்த்து எல்லாரும் மதிப்பாங்க, மரியாதை கொடுப்பாங்க. எந்த வேலையும் தெரியலன்னு சொல்லக்கூடாதுமா. ஒரு ஓஏ வேலையிலேருந்து ஒரு அதிகாரி வேலை வர கற்றுக்கலாமா, வே நு வேலை நுணுக்க தெரிஞ்சிட்டால் கற்றுக்கலாமா ஈஸியாக. அந்த மாதிரி எல்லா வேலையும் தெரியுதுன்னு வை, கவர் ஒட்டுறதுலேருந்து தபால் அனுப்புறதுலேருந்து உன்னோட செக்ஷன் வேலையிலேருந்து அதிகாரிங்களோட எடுபடி வேலையிலேருந்து எல்லா வேலையும் உனக்கு தெ அத்துப்படியாக தெரிஞ்சுதுன்னு வை, ஆஃபீஸ்க்குள்ளே எல்லா வேலையும் தெரிஞ்சுதுன்னு வை, உன்னை வந்து கௌரவிப்பாங்க, உன்னை வந்து ரொம்ப உங்ககிட்ட நெருங்கி இடைஞ்சல் பண்ண மாட்டாங்க. ஐயோ இந்த பொண்ணுக்கு எல்லா வேலையும் தெரியுது, ஏதாவது பிரச்சனை பண்ணால் மேல் இடத்துலேருந்து வில்லங்கம் வந்துடும் நம்மளுக்கு அப்படின்னு சொல்லி எல்லோரும் பயப்படும். உனக்கு ஒரே பாதுகாப்பு என்னென்னா, நீ இந்த வேலையை ஃபுல்லாக படிச்சுக்கிற, எல்லாத்துக்கிட்டேயும் நல்லா அன்பாக நடந்துக்கிற, யாராவது எதாவது பேசினா கூட கண்டுக்காமல் போயிடுற, நீ ஏற்று ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது, எப்போவும் சிம்பிளாக அழகாக நிதானமாக இருக்கணும்.
உன்னோட பேச்சிலையும் பணிவிலையும் மற்றவங்க பயப்படணும். மோசமாக ரெண்டு வார்த்தை சொல்லிட்டா கூட அவன் அப்படி பேசிட்டா, இவன் இப்படி பேசிட்டாடா, அது இன்னொருத்தங்கிட்ட சொல்லக்கூடாது. இதெல்லாம் தான் ஆஃபீஸ்க்குள்ளே இருக்கிற விஷயம். இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுறணும். நீ ஃபஸ்ட்டு வேலையை கற்றுக்கம்மா. உனக்கு வேலை தெரியலன்னா தெரிஞ்சவங்கக்கிட்ட கொஞ்சம் பணிவாக வேலையை கற்றுக்க தெரியுமா? இதெல்லாம் தான் உன்னை சொல்ல தான் இங்கே கூப்பிட்டுட்டு வந்தேன். இதெல்லாம் நாளுக்கு நாள் நீ சீக்கிரம் எவ்வளோ சீக்கிரம் வேலையை பழகுறியோ அவ்வளோ சீக்கிரம் உனக்கு பாதுகாப்பு கிடைக்கும். உன்னை நெருங்க மாட்டாங்க, உன்கிட்ட பேச மாட்டாங்க, பயப்படுவாங்க உன்னை பார்த்து, சரியா அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. சரின்ட்டு அன்னைக்கு வேலை முடிஞ்சு மரிகொழுந்து வீட்டுக்கு வந்து அதே மாதிரி மறுநாள் காலையில் ஆஃபீஸ் போகிறான். ஆஃபீஸ் போகும்போது இவன் நைட்டில் கழட்டி வச்ச சைனை மறந்து மறந்துடுறா, கழுத்தில் போடாமல் போயிடுறா அவசரத்தில். ஆனால் ஆஃபீஸ்க்குள்ளே போனதும் அந்த பிள்ளைங்கிறவர் கேட்குறாரு, என்ன நேற்று போட்ட சைனை காணோம் கழுத்துலன்ற. அப்போ தான் இவளுக்கு உரைக்குது, ஓ அப்போ நம்மளை வந்து எல்லாம் நோட் பண்ணுறாங்க, மேலேருந்து கீழே வரைக்கும் நாம் என்ன சாரி கட்டுறோம், என்ன செருப்பு போடுறோம், கழுத்தில் என்ன போட்டு வரோம், இது எல்லாம் நோட் பண்ணுறாங்க. இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு யோசிக்கிறா. அன்றைக்கி சாயங்காலம் வீட்டில் வந்து சொல்கிறா அம்மாட்ட, அம்மா எனக்கு வந்து கழுத்து மூடி முழங்கால் கை வரைக்கும் ஜாக்கெட்டு தைச்சி தரணுமா, கை வச்சு தைச்சி தரணுமா எனக்கு. அதே மாதிரி இடுப்பு மூடி கீழே வரைக்கும் ஜாக்கெட் இருக்கணும், மேலே சாரி கட்டுற மாதிரி இருக்கணும். அப்படி தாம்மா எனக்கு ரொம்ப பிடிக்குது. எனக்கு இப்படி வந்து இடுப்பு தெரிகிற மாதிரி பின்னாடி கழுத்து தெரிகிற மாதிரியும் பேக்கில் தெரிகிற மாதிரி இருந்தால் நல்லா இல்லைம்மா, எனக்கு என்னமோ பிடிக்க மாட்டேங்குது. அப்போ அவங்க அம்மாவும் பாட்டியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரிம்மா இது என்ன, இப்போ பழைய காலத்துலலாம் அப்படி தான் போட்டாங்க, இது என்ன விஷயம், இப்போவே நைட்டே ஒரு ஜாக்கெட் எடுத்து தைச்சா போச்சு அப்படின்னு வீட்டில் இருந்த துணியை எடுத்து அந்த பொண்ணுக்கு தகுந்த மாதிரி அழகாக அந்த அம்மா டிசைன் பண்ணி கட் பண்ணி விடியறதுக்குள்ளே அடித்து கொடுத்துட்றாங்க. அடித்து கொடுத்து மறுநாள் காலையில் இந்த பொண்ணு போட்டு வருது. போட்டு வந்தால் கழுத்து மூடி இடுப்பு தெரியாமல் ஜாக்கெட் போட்டு கை முழங்கால் வரைக்கும் கை வச்ச ஜாக்கெட் போட்டு வருது. அப்போ எல்லாம் கேட்குறாங்க, என்னம்மா ஃபேஷன் மாறி இருக்குன்னு. இல்லை சார், இப்படி தான் நான் முதல் போடுவேன், எங்கள் பாட்டி இப்படி தான் போடுறாங்க, அவங்க தைச்சி கொடுத்தாங்க ஆசையாக, நான் எப்படி வேண்டான்னு சொல்ல முடியும், போட்டு வந்துட்டேன். அப்புறம் அவள் நினைக்கிறா, இந்த மாதிரி இருந்தால் தான் அவங்க எங்கேயும் நம்மளை பார்த்து அது இல்லை இதில் நம்மளை நோட் பண்ண மாட்டாங்கன்னு நினச்சி அதிலேருந்து அவள் என்ன பண்ணுவாள், காட்டன் புடவையும் ஒரு மாதிரி ரொம்ப ஜில்லு ஜில்லுன்னு இல்லாத புடவைய சிம்பிளாக கட்டி சிம்பிளாக வர ஆஃபீஸ்க்கு பழகிட்டா. இதனால் இன்னும் கொஞ்சம் அவளுக்கு இன்னும் கொஞ்சம் அவளுக்கு பாதுகாப்பாக இருக்கும். நம்ம வந்து ரொம்ப ஆடம்பரமாக வரக்கூடாது, எளிமையாக வரணும், அப்போ யார் கண்ணும் உறுத்தாதுன்ற நினப்பில் அவள் வரா.